திண்டுக்கல்லை சேர்ந்த மாரியம்மாள் அவர்கள் மண்டபத்துக்கு உள்ளார படுத்திருக்கும் பொழுது அவருடைய செல்போன், பர்ஸு இவையெல்லாம் காணாமல் போய்விட்டது. அதை எடுத்த நபர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வந்து கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவர் செலவுக்கு வைத்திருந்த பணம் அனைத்தும் காணவில்லையாம். மாரியம்மாள் அங்கே நிற்கிறாங்க பாருங்க, திண்டுக்கல்காரங்க. செல்போன் ரிங் போகுது, ஆனால் எடுக்க மாட்டேன்றாங்க. யாராக இருந்தாலும் தயவு செய்து தெரியாமல் எடுத்திருந்தா கூட அதை வந்து உடனே கொடுங்க. அவங்களே தப்பி தவறி அங்கிட்டு போட்டு வந்திருந்தா கூட எடுத்தவங்க உடனடியாக கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ ஹலோ. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. ஆ
சம்போ மகாதேவா தேவா அருள்தேவா அருள்தேவாய்
சம்போ மகா
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாயே நமகே. ஓம் நமச்சிவாய நமகே.
அன்பாக நானும் உந்தன் பொற்பாதம் பணிந்து கொண்டிருக்க நல்வரம் அருள்வாய் தேவா. தேவா தேவா தேவா. ஓ நமச்சிவாய நமக. ஓம் சக்தி நமக. சிவனார் எட்டிக்கணிலே ஆரத்தி புயலாக பிறந்து கார்த்திகை பெண்கள் பாலூட்டி வளர்க்கப்பட்டு என் தாய் முயல் ஆறும் ஒருவாக ஏற்று சூரனையும் அவனுடைய சகாக்களை எல்லாம் வென்று திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானையை மனது கொண்டு வள்ளியை ஆட்கொள்ளும் பொருட்டு தனியார் தினத்திலே விட்டிருக்கின்றேன். யானைகளை பின்னே மணி ஓசை பெறும் முன்னே என்பது போல வருகிறார் நாரதர். இருந்தாலும் என்னுடைய தந்தையை வணங்கி வருவாங்க. பித்தார் திரைசூடி பெருமானே அருளாளா எத்தா மறவாதே நினைக்கின்றேன் மனத்தில் உண்மை வைத்தாய் பெண்ணிதன்பால் வெண்ணி நல்லூர் அருள் துறையில் அத்தான் உனக்கு ஆளாய் இனி என்னே எனலாமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா இறைவா. ஆ.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
அத்தன் இல்லாமல் ஒரு அம்மையிலே,
அத்தை இல்லாமல் ஒரு அம்மையில்லை.
அத்தன் இல்லாமல் ஒரு அம்மையிலை, இந்த அம்மையில்லாமல் இந்த பிள்ளையிலே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
உன்னை சேவித்த கரங்களுக்கு
இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்த ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக.
பக்தி பெருக்கல் ஊருக பரமதத்தில் உள்ளே உயிர் உருக.
சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக,
சக்தியெல்லாம் திரண்டி சிவம் பெருக.
சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, எந்த சந்ததியை உந்தனுக்கு அடிபணியே இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
உன்னை சேவித்த கரங்களுக்கு
இல்லை பயமே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே.
கண்ணை திரைந்து வைத்து கருப்பொருளே, கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. வெண்ணை நல்லூர் உறையும் அருங்கடலே,
வெண்ணை நல்லூர் முறையும் அருட்கடலே.
வெண்ணை நல்லூர் உறையும் அருங்கடலே, வந்து என்ன என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
உன்னை சேவித்த கரங்களுக்கு
இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாயே நமச்சிவாயே ஓ நமச்சிவாயே,
நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே.
நமச்சிவாயே நமச்சிவாயே ஓ நமச்சிவாயே.
எத்தனை மான்களுக்கே ஒரு கோவில் போதாது சத்திய திருநாயகா.
முருகா சத்திய திருநாயகா, எத்தனை மனமுண்டோ அத்தனை குணமுண்டு, எத்தனை மனமுண்டோ அத்தனை குணம் உண்டு, ஏனென்று சொல்வேனவா முருகா, ஏனென்று சொல்வேனவா.
முருகா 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 முருகா
பாவிகள் சிலருண்டு இல்லிடத்திலே, அப்பாவிகள் பலருண்டு உள்படைப்பிலே.
முருகா முருகா முருகா.
பாவிகள் சிலருண்டு இல்லிடத்திலே, அப்பாவிகள் பலருண்டு உள்படைப்பிலே. ஓவிகள் எதற்கு வைத்தான் கோல முருகா, வெறும் தோஷத்தினால் என்ன பயன் கூறு முருகா.
கூறு முருகா.
என்ன பயன்? ஓம் சரவண பவ.
ஆஹா, வருக வருக.
நமஸ்காரம், வணக்கம் ஐயனே.
இசை மேதையே வருக. திருலோகோ சஞ்சாரி வருக.
ஆறுமுகா, கந்தா, தாங்கள் இருக்கும்போது நலத்துக்கு என்ன குறை?
நாரத பெருமானே நலந்தானே. யாம் இருக்க வேண்டாம்.
இதுதானே உண்மை.
என்னை நடி வந்த காரணத்தாலே என் சார்பாக, நாட்டு மக்கள் சார்பாக இதோ ஒரு வரவேற்பு.
தாராளமாக.
இனிதான துரம் யானை இசை மீதையே
இனிதான சுரஞான இசை மேதையே
உயர்வான தவயோகியே.
எனதன்பிற்குயர்வான தவமுனியே.
இனிதான துரம் யானை
நாரதரே நாரதரே
மனிதாபிமானத்தை கனிவான கோபத்தை
மதிப்போடு வரவேற்று மகரிஷியே.
இனிதானதும் யானை இசை மீதையே அலமாலையன் சுடர் மானிடர், அலமாலையன் சுடர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே. அங்காரரின் குணம் பொறுகையை அகற்றிடும் வல்லவரே.
நாரதரே
இறங்கலாம் நேராயதனை கண்டு, நேராயதனை கண்டு நிகழ்த்துகிறேன். இனிதான
இனிதான
குருஞான
இசை மேதையே, இசை.
நாரதரே, வந்த நோக்கம் என்னவா?
ராமோரு பரவாயில்ல. அடியனை பாடி புகழ்ந்தமைக்கு முதலில் நன்றி.